இல்ல, Empuraan லூசிஃபர் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் லூசிஃபரோட அதே ஒரு சீக்வல் தான் இந்த படம், அதை கண்டினியூட்டின்றது தெரியும் நமக்கு. சரி, இவங்க ஓவர் ஹைப் கொடுத்தோம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைப் கொடுக்குற படம்லாம் வேலைக்கு ஆகாது. சரி, Empuraan வந்து ஊம்புரானா போயிடுமா அப்படின்னு நம்ம கூட யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்த அந்த ஹைப்புக்கு வந்து ஒர்த்துன்னு தான் சொல்லணும். டு பி ஹானஸ்டா.
ஆக்சுவலாக அவங்க டைட்டிலே வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி வச்சிருந்தாங்க.
ஆமா, நிறைய பேர் படிக்கிறதே அப்படிதான் படிச்சாங்க, ஊம்புரான்னு வச்சிருக்கான் பேர் அப்படின்னு தான் வந்து. சரி, படமும் அப்படிதான் போயிருமோன்னு நினைச்சோம் நம்ம. ஆனா அப்படி கிடையாது. ஆனா சார் சொல்லலாம், நல்லா இருக்கு படத்தை, நல்லா இருக்குன்னு நம்ம சொல்ல போறோம். ரொம்ப அருமையா இருந்துச்சு படத்துல மேக்கிங் எல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நீங்க இந்த படத்தை உண்மையிலேயே பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னாக்கா லூசிஃபர் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். முன்னாடியே அந்த படம் வரும்போது மலையாளத்துல மட்டும் தான் வந்துச்சு. இப்போ அமேசான் பிரைம்ல தமிழ்லேயே அவைலபிளா இருக்கு. நான் நேற்று நைட்டு தான் பார்த்தேன். ஏன்னா நண்பர் சொன்னார், பார்த்துட்டு போய் பாருனாரு. என் கூட வந்த ஒரு நபர் வந்து பார்க்காம வந்ததுனால அவருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிக்கல அவருக்கு. ஏன்னா இவ்வளோ லென்த்தாக எடுக்கிறாங்க, ரொம்ப எக்ஸ்பிளைன் ஓவரா பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி. பட் நான் ஒரு ஒரு சீனை என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மோகன்லாலோட மாசை மட்டுமே காமிச்சிட்டு இருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் தான் ஸ்டோரிக்குள்ள போனாங்க. அதே மாதிரி படத்துல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னாக்கா, டேரக்டர் வந்து பிருத்திவிராஜ். அவர் ஒரு நல்ல நடிகர், நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவர் எடுக்கிற படங்கள்ல அவருக்கே இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. அவரே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த படத்துல ரெண்டு சீன் தான் வராரு, அதுக்கு மேல வரவே இல்லை. அது ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவா தான் நான் பாக்குறேன். ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஏன்னா நம்ம தமிழ் சினிமா டேரக்டர் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு படம் எடுக்கிறன்ற பேர்ல கண்டிப்பா ஹீரோவுக்கு எடுத்த ஒன்று ஒரு ஃபைட் சீன் ஒன்று கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து ஹீரோயினுக்கு ஒரு லவ் போர்ஷன் ஒன்று வச்சிருவாங்க, அது ஒரு பைத்தியமா இருக்கும் அது. அடுத்து ஒரு ஐட்டம் சாங் ஒன்று வச்சிருவாங்க. இதெல்லாம் வைக்கிறதால தான் நம்ம தமிழ் சினிமா Empuraanஆ போயிட்டு இருக்கு. இப்போ இவங்களது Empuraanஆ போனதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மோகன்லாலே படத்துல நாற்பது நிமிஷம் கழிச்சு தான் வராரு. அப்படி இருக்கும்போது பாருங்க, கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் வச்சிருக்காங்க அவங்க. மற்றபடி வந்து ஹீரோக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணும் அப்படின்லாம் கிடையாது. அதே மாதிரி படத்துல உலக அரசியல், இந்திய அரசியல், தமிழ்நாட்டு அரசியல் குறிப்பா பேசியிருக்காங்க படத்துல. ரொம்ப அருமையா அந்த பிஜேபியை செருப்பால் அடிச்ச மாதிரி படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. இந்த மதத்தை வச்சு பண்ணக்கூடிய அரசியல்ன்ற மாதிரி வச்சிருக்காங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னாக்கா, அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியோட கொள்கை தலைவர்கள் வந்து ஒரு கொள்கையோட ஆரம்பிப்பாங்க. ஆனா அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததியினர் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து வியாபார ரீதியா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள் பத்தி அக்கறை இல்லாம போயிருவாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டு போறதை காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி அம்மா ஜெயலலிதா அம்மாவை எந்த இடத்துல மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, ஒரு அனுதாபம், அந்த அனுதாபம் எங்க வந்துச்சுன்றதை ரொம்ப சூப்பராக காமிச்சாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு படத்தோட சீன்ல இந்த அளவுக்கு ஒரு எமோஷனை கனெக்ட் பண்ண முடியுமானா படத்துல காமிச்சிருக்காங்க. அருமையா இருந்தது. பொலிட்டிக்கல் டிராமாவா எடுத்துக்கோங்க, ஆக்ஷன் த்ரில்லரா எடுத்துக்கோங்க, எல்லாமே பயங்கரமா இருக்கு. மேக்கிங் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எதுலையுமே வந்து குறை சொல்ற மாதிரி இல்ல, அவ்வளவு அருமையா இருந்துச்சு. லென்த் மட்டும் கொஞ்சம் ஓவரா இருக்குன்ற மாதிரி பல பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அது மேபி கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். பட் அது இருந்ததும் எனக்கு ஒரு நெகட்டிவா படல, மத்தவங்களுக்கு எப்படின்னு தெரியல. ரொம்ப சூப்பரான ஒரு படம். லூசிஃபர் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் பிடிக்கும்.
ப்ரோ லாங்குவேஜ் நிறைய இருக்கு, யாருக்குமே புரியலன்றாங்க.
அது ஒரு பெரிய மைனஸ். படம் ஆரம்பிச்சு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் இங்கிலீஷ்ல பேசுறானுங்க, ஹிந்தியில பேசுறானுங்க, என்னன்னோ லாங்குவேஜ்ல பேசுறானுங்க. டிக்கெட் எடுத்து நம்மளே பாக்குறோம், நம்ம தமிழ் தான் புக் பண்ணி வந்தோமாடா நம்ம அப்படின்ற மாதிரி. அது மட்டும் ஒரு மைனஸ். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு சில மண்டவிங்க இருப்பானுங்க, மார்வல் படம் வரும், நான் இங்கிலீஷ்ல தான் பார்ப்பேன், அந்த ஒரிஜினாலிட்டி தான் பார்ப்பேன். ஏன்னா டேய் தமிழ்ல பார்த்தா புரிய போகுது, ஆஹா நான் அப்படிதான் பார்ப்பேன். அதே மாதிரி வந்து டேரக்டர் என்ன பண்றாருன்னா அந்த ஒரிஜினாலிட்டியா எடுக்கணுன்றதுக்காக அவங்க கிட்ட அப்படியே மைக்கை கொடுத்து பேச விடாம நம்ம சப்டைட்டில் படிக்கிறதுக்குள்ளேயே மேலே என்ன நடக்குதுன்றதை பார்க்காத போயிடும். அது ஒரு மைனஸா இருக்கு. பார்ட் த்ரீ ஃபுல்லா சைனால வச்சு செய்ய போறாங்க நம்மள ஃபுல்லா. அது ஷ்வாங் ஷ்வாங் ஏதாவது பண்ணுவாங்களா, அதையாவது கொஞ்சம் டப்பிங்ல விடுங்கடான்னு சொல்றேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. பிருத்திவிராஜ் தனியா டேக் பண்ணி விடணும் இதை. அதனால அந்த லாங்குவேஜ் மட்டும் ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு, அதை மட்டும் பார்த்தோம்னா மற்றபடி வந்து படம் சூப்பர். அதுக்கப்புறம் கனெக்ட் பண்ணிக்க முடியுது.
மியூசிக்
பிஜிஎம் ரொம்ப அருமையா இருந்தது.
மியூசிக் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மியூசிக்
போட்டிருக்காங்க, ரொம்ப கொச்ச கொச்சன்னு இருக்கு.
அது இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோ மோஷன்ல அந்த மியூசிக் வைக்கும் போது கூஸ் பம்ப்ஸா இருக்கு. அதுதான் வேணும் நமக்கு. இவருக்கு என்ன மியூசிக், இது ஏஆர் ரஹ்மான் போட்டாரா அனிருத் போட்டாரா நம்ம முக்கியம் கிடையாது. அதை என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கானா என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கு.
ஆனா அப்படியே ரெண்டு கண்ணோட்டம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் படம் வந்து கதை ஃபோக்கஸ்டாக போயிடுச்சு, இந்த படம் வந்து கதையை தவிர்த்து இந்த பில்டப் மாஸ் அப்படின்ற மாதிரி தவறி போயிடுச்சு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க.
இல்ல இல்ல அதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் பொறுத்த ஃபர்ஸ்ட் பார்ட் லூசிஃபர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு கம்ப்ளீட் பொலிட்டிக்கல் டிராமா அப்படியே கொண்டு போயிருப்பாங்க. சரி, அதோடய ஒரு படம் முடிஞ்சிருச்சு. செகண்ட் பார்ட்ல என்ன தர இவங்க எடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தாக்கா இது வேற மாதிரி சூப்பரா அது பிஜேபி அரசு உள்ள கொண்டு வந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் ஒன்று போர்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹைப் தேவைப்பட்டுச்சு, மோகன்லாலுக்கு அந்த ஹைப் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா மோகன்லால வந்து எல்லாரும் கம்பேக் இந்தியன் இவங்க முதல்ல படத்துல போடணும்னு பாத்தீங்கன்னா ஐயோ இது ஊம்புரானா மாறப்போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம் நம்ம. ஆனா அவர் கொடுத்த ஹைப்புக்கு ஏத்த மாதிரி ஒர்த்தா தான் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆனா ஃபர்ஸ்ட் பார்ட்டை நம்பி வந்தவங்களுக்கு இந்த படம் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு
அதான் சொல்றேன்ல, நீங்க வந்து இந்த பொலிட்டிக்கல் டிராமாலாம் விரும்பக்கூடிய நபர், அரசியல் பேசக்கூடிய நபர்களா இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் பிடிக்கும். ரொம்ப அருமையான படம். இல்ல ஆக்ஷன் த்ரில்லர் நான் வந்து லூசிஃபரை பார்த்துட்டு வந்தேன்னா ஓகே பரவாயில்ல. லூசிஃபரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், காலைல வந்து என்கிட்ட கதை கேட்டுக்கிறான் ஒருத்தன் வந்து, அவனுக்கு கண்டிப்பா இந்த படம் பிடிக்கிறது கஷ்டம் தான். அவனுக்கு கொஞ்சம் லேகாக தான் போயின்னு இருக்கும். புரியுதுங்களா இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்கு படம். ரொம்ப நல்ல படம், நெகட்டிவிட்டி வேண்டாம், ரொம்ப சூப்பரான படம். நல்ல எஃபர்ட் போட்டிருக்காங்க, சூப்பரான படம். ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிறது கஷ்டம், மற்றபடி பசங்களாம் வந்தீங்கனாலும் என்ஜாய் பண்ணலாம். நீங்க அரசியல் பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்குலாம் ஒரு ட்ரீட் அப்படின்னு சொல்லணும். சூப்பர் படம்.
Empuraan அப்படின்னும் போது சிம்பிளா சொல்லணும்னா இந்த படம் வந்து லூசிஃபர் பார்ட் டூ அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா எல்லாருமே வந்து எம்பெருமான் அப்படின்ற ஒரு தனி படம் போல அந்த மாதிரியான ஒரு இதுல வந்துட்டாங்க. அப்படி இந்த படத்துல வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ ஒரு ஒரு இந்த படம் பார்க்கணும்னு வந்த அந்த ஒரு ஃபீல் கிடையாது. ஸோ பார்த்த நிறைய பேர் வந்து பார்ட் ஒன் பார்த்துட்டு வந்தாங்களான்னு தெரியல. பார்ட் ஒன் பார்க்காம நிறைய பேர் வந்தாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து அந்த மறந்துட்டு வந்தாங்க. ஸோ படம் பெருசா வந்து அந்த பார்ட் ஒன் பார்த்துட்டு பார்ட் டூ வந்து கனெக்ட் ஆகல. அண்ட் இன்னொரு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் படத்துல என்னன்னா நம்ம தமிழ் ஆடியன்ஸ் படத்துக்கு தேட்டர்ல போய் உட்காந்தா படம் மூணு ஹவர் ஃபர்ஸ்ட் ஒரு நாற்பது நிமிஷம் வந்து உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜே காமிக்க மாட்டாங்க. தமிழ் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு சப்டைட்டில் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஹிந்தி லாங்குவேஜ் தான் நீங்க ஆடியோவா கேட்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரி செட் ஆகுது அப்படின்னும் போது தமிழ் ஆடியோவே இல்லாம செட் ஆகுதுன்னா நீங்க சப்டைட்டில் பார்த்துட்டு படம் பார்ப்பீங்களா, கேரக்டரை பார்ப்பீங்களா, ஒண்ணுமே புரியாது. ஃபர்ஸ்ட் நாற்பது நிமிஷம் என்னன்னே உங்களுக்கு அதை புரியாது. அது கிளைமேக்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் பண்ணியிருப்பாங்க, அப்போ உங்களுக்கு புரியும். ஆனா அந்த ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்க ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து கவர் பண்ணிருக்கலாம். மூணு ஹவர் படத்தை வந்து நீங்க ஒரு ரெண்டு ரெண்டரை ஹவர் நீங்க வந்து டைட் பண்ணியிருந்தீங்கன்னா படத்தோட ஸ்டோரிக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். நீங்க என்னன்னா மாஸ் இருக்கு, கிளாஸ் இருக்கு, அண்ட் அதை தாண்டி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனா என்னன்னா உங்களுக்கு படத்தை வந்து ஒரு ஸ்டோரி ஒரு கேரக்டரை டெவலப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய கேப் விட்டுருப்பாங்க. ஒவ்வொரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஹைப்பை வந்து வச்சுக்கிட்டு ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சிருந்தா படம் நல்லா இருக்கும். இப்பயும் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருக்கு, பட் பெரிய கேப் ஒரு ஒரு கேரக்டர் ரிவீல் பண்ணிட்டு பெரிய கேப்ல கேப்ல வந்து அந்த வைக்கும்போது பெருசா வந்து ஆடியன்ஸுக்கு வந்து கனெக்ட் ஆகலையோ, மாசு கிளாஸ் பிடிச்சிருந்தாலும் அந்த ஸ்டோரி வந்து பெருசா கனெக்ட் ஆகி ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லாத மாதிரி இருக்கு.